World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நமது அரங்கிற்கு வாழ்வியல் கர்மா டிஎன்ஏ அஸ்ட்ராலஜர் திரு குருஜி வல்லரசு தினேஷ்ராஜா அவர்கள் வந்திருக்காங்க. அவர்கிட்ட பல்வேறு விதமான கருத்துக்கள் வந்து நம்ம பெறதுக்காக நம்ம காத்துட்ருக்கோம். அவரை வந்து ஃபஸ்ட்டு நம்ம அரங்கத்துக்கு வரவேற்றலாம். வணக்கம் குருஜி.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து அவர் நிறைய விஷயங்கள் வந்து பாடத்திட்டங்கள் மூலமாக நிறைய வகுப்புகள் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அரங்கத்தில் வந்து முக்கியமாக இன்னைக்கு கேட்கப்பட்ட நேயர்கள் மூலமாகவும் மாணவர்கள் மூலமாகவும் கேட்கப்பட்ட வினா என்ன அப்படின்னா, லக்னம் ராசி ரெண்டுக்கும் நிறையா டிஃப்ரென்ஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்றாங்க. ராசியை நம்ம கையாளணுமா லக்னத்தை கையாளணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பார்க்குற முறைகள் லக்னம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குருஜி சொல்லிகிட்ருக்காரு. ஆல்ரெடி அவர் வந்து மேஷ லக்னத்தை பற்றி நிறையா விஷயங்கள் சொல்லிட்டாரு. இன்று நம்ம வருகை புரிந்து நமக்கு அளிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப லக்னத்தை பற்றி சொல்ல போகிறார். ரிஷப லக்னம் அப்படிங்கிறது வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ், அந்த ரிஷப லக்னம் காலபுருஷ தத்துவத்தில் எப்படி செயல்படுது, மற்ற லக்னங்களோடு கம்பேர் பண்ணும்போது ரிஷப லக்னம் எவ்வாறு செயல்படும் அப்படிங்கிறது, ரிஷப லக்னத்தோட தன்மை, ரிஷப லக்னக்காரர்கள் செய்ய வேண்டிய ஆலய வழிபாடுகள், வாழ்வியல் பரிகாரங்கள், டிஎன்ஏ பரிகாரங்கள் மற்றும் ரிஷப லக்னத்துக்கு என்னென்ன பலன் பலாபலன்கள் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே நம்மளோட பகிர்ந்துக்க போகிறாரு. அப்போ முதல்ல வந்து ரிஷப லக்னத்தை பற்றின விஷயங்களை தெரிஞ்சுக்குவோம். அதை பற்றிய சிறிய விளக்கம் குருஜி.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம ஒவ்வொரு எபிசோட்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு லக்னத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இந்த எபிசோடில் வந்து ரிஷப லக்னத்தை பற்றி பேச போகிறோம். ரிஷப லக்னம் அப்படிங்கிறது காலபுருஷத்துடைய இரண்டாவது லக்னமாக வரக்கூடியது. பொதுவாக ரிஷப லக்னத்தில் ஒருத்தங்க பிறந்திருக்காங்கனாலே அவங்க ஒரு சாப்பாட்டு பிரியர் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்து மேலே ரொம்ப அக்கறை கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய முகத்தை அலங்காரம் செய்து பேணி காப்பதில் ரொம்ப சிறந்தவர்கள்னு சொல்லலாம். ரிஷப லக்னக்காரங்க பொதுவாகவே வந்து பவுடர் அடிக்காமல் வெளியில் வர மாட்டாங்க. அந்த மாதிரி தன்மை வந்து அவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். இது அவங்கள பற்றி நம்ம குறை சொல்ல முடியாது. அந்த அமைப்பு, அந்த கிரகநிலை, காலபுருஷத்துடைய ரெண்டாம் பாவத்துடைய தன்மை அவங்கள அந்த மாதிரியான குணாதிசயத்துக்கு எடுத்துகிட்டு போகும். கொஞ்சம் மணி மைண்டடாகவும் இருப்பாங்க. பணம் சம்பாதிக்கணும், தான் கையில் கொஞ்சம் பணம் வச்சுக்கணும், ஏர்னிங்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கணும், இன்கம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாகவே இருக்கும். இப்படி ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு தன்மைகள் இருக்குது. அந்த தன்மைகளை அடிப்படையாக வைத்து நம்ம நிறைய பலன்களை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த ரிஷப லக்னக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய ரொம்ப பாசிட்டிவான ஒரு தன்மை என்ன அப்படின்னா, எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இயற்கையாகவே இருக்குது. இயற்கையாகவே ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைக்கு தீர்வும் கிடைச்சிரும். அதில் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடுவாங்க. ஒரு நோய் வந்தாலும் குணமாயிடும், கோர்ட் கேஸ் வந்தாலும் அதில் ஜெயிச்சிருவாங்க. ஸோ ஒரு எதிரிகள் வந்தாலும் அவங்களையும் வின் பண்ணிடுவாங்க. என்ன காரணம்னா, ரிஷப லக்னத்துக்கு 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய கிரகமே 11ஆம் அதிபதியாக வரார். 8, 11 ஆதிபத்தியம் இந்த ரிஷப லக்னத்துக்கு கிடைக்கிறனால, அது குருவாகவே வரனால அவங்களுக்கு இயற்கையாகவே ஒரு பிரச்சனையை தீர்க்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது மிக அழகாக செயல்படக்கூடிய அமைப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 2, 5 கூடியவனா புதன் வரார். ஸோ அப்போ வருமானம், குடும்பம்னு சொல்லக்கூடிய 2ஆம் அதிபதியாக 5ஆம் அதிபதியாக வரனால அவங்களுக்கு அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பு தான். அப்போ குலதெய்வ அனுகிரகம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் போது அவங்களுக்கு வருமானமும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுத்துருது. ஸோ இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவான விஷயங்களை ரிஷப லக்னத்துக்கு சொல்லலாம். ரிஷப லக்னத்தில் பிறக்கிறவங்க மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகக்கூடிய அமைப்பு, வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, அந்த மாதிரி தன்மைகள்லாம் கொடுக்குது. சில பேருக்கு நிறையா ஃபினான்ஷியல் லாஸஸையும் கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஏன்னா 7, 12 ஆதிபத்தியமாக செவ்வாய் வரனால, அது மட்டும் இல்லாமல் 1, 6 ஆதிபத்தியமாக சுக்கிரன் வரனால ரிஷபலக்னக்காரங்க தன்னுடைய உடம்பை தானே கெடுத்துக்குவாங்கன்னு சொல்லலாம். நல்லா இருக்கிற உடம்ப கண்ட பொருட்களை சாப்பிட்டு கெடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அல்லது கண்ட விஷயங்களை மனசில் போட்டு குழப்பிக்கிறதுனால, டிப்ரெஷன் ஆகிறதுனால தன்னுடைய மனசையும் கெடுத்து உடம்பையும் கெடுத்துக்குவாங்க. ஏன்னா லக்னாதிபதியே 6ஆம் வீடு ஆதிபத்தியமாகவும் வாங்குறனால, அது சுக்கிரனாக வரனால சுகர் ப்ராப்ளம் இருக்கும், லைஃப் ஸ்டைல் டிசீஸ்ன்னு சொல்கிறது. ஸோ ரொம்ப ஜங்க் ஃபுட் சாப்பிட்டு சுகர் வர அளவுக்கு உடம்பை கெடுத்துக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வெறும் லக்னத்தை மட்டுமே வச்சு நிறையா பலன்களை சொல்ல முடியும், குணாதிசயங்களை சொல்ல முடியும், ஹெல்த்தை பற்றி சொல்லலாம், தொழிலை பற்றி சொல்லலாம், வருமானத்தை பற்றி சொல்லலாம். இப்படி நிறைய விஷயங்கள் ரிஷப லக்னத்துக்கு இருக்குது.
அருமை குருஜி. இப்போ ரிஷப லக்னோட தன்மை, அதோட குணாதிசயங்கள், அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க. முக்கியமான விஷயம் பளிச்சுன்னு இருப்பாங்க, மேக்கப் போடுறதுல பிரியராக இருப்பாங்க, சாப்பாட்டு பிரியராக இருப்பாங்க. முக்கியமான விஷயம் குடும்பத்தின் மீது பற்றோடு இருப்பாங்கன்னு சொல்லிட்டீங்க. அருமையான விஷயம். பொதுவாக ரிஷப லக்னம் அப்படிங்கிறதுக்கு யாராக இருந்தாலும் ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க சந்தோஷமாக இதை கேட்டிருப்பீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், பல்வேறு லக்னங்களுக்கு ரிஷபம் அப்படிங்கிறது வந்துட்டு ஒவ்வொரு ஆதிபத்தியமாக வரும். இப்போ தனுஷ் லக்னத்தை எடுத்துக்கிட்டோம்னா 6ஆம் பாவம் வரும், கன்னி எடுத்துக்கிட்டால் 9ஆம் பாவமாக வரும், விருச்சிகத்துக்கு எடுத்துக்கிட்டால் 7ஆம் பாவமாக வரும். அப்போது பல்வேறு லக்னங்களுக்கு ரிஷபத்தை எவ்வாறு நம்ம எடுத்துக்கொள்ளணும், அந்த ரிஷபம் எவ்வாறு செயல்படும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறிய விளக்கம்.
பொதுவாக வந்து காலபுருஷத்தை வச்சு தான் அதை எடுக்கணும். காலபுருஷ தத்துவத்துக்கு ரிஷபம் 2ஆம் வீடு. அந்த 2ஆம் வீடை நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம்னா மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் ஒவ்வொரு லக்னம் போடும்போதும் அந்த ரிஷபம் அப்படிங்கிறது அந்தந்த லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி இயங்கிக்கிட்டே இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் விருச்சக லக்னக்காரங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு 7ஆம் இடம் ரிஷபமாக வருது, கலத்திரஸ்தானமாக ரிஷபமாக வருது, அது காலபுருஷத்துக்கு 2வது வீடாக வருது. அப்போ என்ன சொல்லலாம்னா, விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது இயற்கையாகவே கூடக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா அந்த 7ஆம் இடமே காலபுருஷத்துக்கு 2வது இடமா வரனால. ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பை வந்து அவங்களுக்கு இயற்கையாகவே கொடுக்கும். அதே இப்போ மீன லக்னக்காரங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா 3ஆம் இடம் வந்து ரிஷபமாக வரும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த 3ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து மொபைல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ மீன லக்னக்காரங்க ஒரு டீனேஜில் இருக்கக்கூடிய குழந்தைங்களாம் வந்து மொபைலில் இந்த ஸ்விக்கியில் ஃபுட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிட்றதெல்லாம் அதிகமாக பண்ணுவாங்க. மொபைலில் ரீல்ஸ் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபுட்டு சம்மந்தப்பட்டதாக அதிகமாக பார்ப்பாங்க. ஏன்னா இந்த 3ஆம் இடம் 2ஆம் இடம் வந்து அங்கே கனெக்ட் ஆகுறனால. இதே கன்னி லக்னக்காரங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா கன்னி லக்னத்துக்கு 9ஆம் இடம் வந்து ரிஷபமாக வருது. அது காலபுருஷத்துக்கு 2ஆக வருது. அப்போ அவங்களுக்கு இயற்கையாகவே அவங்களுடைய ஆன்மீகம் அப்படிங்கிறதும் வாக்குஸ்தானமும் வந்து ரொம்ப தெய்வ சக்தியை உணரக்கூடிய தன்மை இந்த கன்னி லக்னக்காரங்களுக்கு இந்த ரிஷபம் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா 2, 9 ஆக்டிவேஷன்ஸ் வந்து அங்கே இயற்கையாக நடக்கும். ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பற்றி பேசுவாங்க. அவங்களுக்கு இயற்கையாகவே அருள்வாக்கு வரக்கூடிய தன்மைகள் ஏற்படும். ஒரு கோயிலுக்கு போகிறாங்கன்னா நல்ல வைப்ரேஷன்ஸை உணருவாங்க. ஆன்மீகத்தின் மூலமாக வருமானம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ ரிஷபம் 12 லக்னக்காரங்களுக்கும் வித்தியாசமான கோணத்தில் பலன்களை கொடுக்கும். அது என்ன மாதிரி இயங்குதுங்கிறத பார்த்து முடிவு பண்ணணும்.
அருமை குருஜி. இப்போ இதில் சொன்னீங்க இல்லையா, கன்னி லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி ரிஷபமாக வராரு அப்படின்னு. ஆன்மீக வாழ்க்கை, வாக்குப்பளிதம், கோயிலுக்கு போனால் ஒரு வைப்ரேஷன் அப்படிங்கிறது உணர்வுபூர்வமாக உண்மையான விஷயம். ஏன்னா என்னோடதே கன்னி லக்னம். நான் ஆன்மீக விஷயங்கள் எவ்வளவு பண்ணிட்டு இருக்கேன்றது எல்லாருக்கும் தெரியும். நம்ம வாக்கு தொழிலை எடுத்து பண்ணுறோம், அதில் லாபம் அடைஞ்சிட்டு வரோம். அது நிறையா விஷயங்கள் சொன்னீங்க. இந்த மீன லக்னத்துக்கு சொன்னீங்க கம்யூனிகேஷன் சார்ந்தது, அதே மாதிரி ஃபுட்டியாக இருப்பாங்க அப்படின்னு. அதுவும் என் உறவினர்கள் அந்த மாதிரி இருக்காங்க. இப்போ விருச்சிக லக்னம்னு எடுத்துக்கிட்டால் திருமணத்துக்கு அப்புறம் பொருளாதார உயர்வுனீங்க, அதுக்கு உங்கள் வாழ்க்கையே ஒரு எடுத்துக்காட்டு. அருமையான ஒரு விஷயம், பகிர்ந்தமைக்கு நன்றி. மேலும் இந்த ரிஷப லக்னக்காரங்கள் எந்த பரிகாரங்கள் செய்தால் வாழ்வில் வெற்றி அடையலாம்? பொருளாதாரமாகட்டும், குடும்பமாகட்டும், அவங்களோட கல்வி, எல்லா விஷயத்துக்குமே எவ்வாறு பரிகாரங்கள் செய்து வெற்றி பெறலாம், அதுக்கான விளக்கம்.
பொதுவாக ரிஷப லக்னத்துக்கு வந்து நிறைய பரிகாரங்கள் சொல்லலாம். ஆன்மீக பரிகாரம், வாழ்வியல் பரிகாரம் அப்படி சொல்லிகிட்டே போகலாம். ஸோ இப்போ வாழ்வியல் பரிகாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பொதுவாக ரிஷப லக்னக்காரங்க என்ன பண்ணணும்னா அன்னதானம் பண்ணிக்கிட்டே இருந்தாலே ஒரு பெரிய நன்மைகள் வந்து அவங்களுக்கு நடக்கும். ஏன்னா காலபுருஷத்துக்கு 2வது வீடு. உங்களுக்கு லைஃப்பில் ஒரு பிரச்சனை, ஒரு தடை இருக்குது, எதுவுமே மாறாத மாதிரி ஒரு சூழல் இருக்குன்னா நீங்கள் சாப்பிடக்கூடிய பிளேட்டை வந்து புதுசாக மாற்றிடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய டைனிங் டேபிளை மாற்றிடுங்க. ஏன்னா 2ஆம் இடங்கிறது தான் டைனிங் டேபிள், சாப்பிட்ற பிளேட்டு, நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ரஷ்ஷு, பேஸ்ட்டு, இதெல்லாம் மாற்றும் போது என்னாகும்னா உங்கள் லைஃப்பில் தீராத பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அதை தீர்க்கக்கூடிய தன்மைக்கு மாற்றப்படுவீர்கள். அதே மாதிரி தாந்திரிக பரிகாரமாக என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபம் அப்படிங்கிறது 2ஆம் இடத்தை குறிக்கக்கூடியது. 2ஆம் இடங்கிறது தான் வந்து கண்களை குறிக்கக்கூடியது. அப்போ வெளிச்சம் இல்லாதவர்கள், கண் பார்வை குறைபாடோடு இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய மாதிரி கண்ணாடி வாங்கி கொடுங்க. Short sight, long sight problem இருக்கும். அப்போ அவங்க அந்த கண்ணாடி வாங்கி கொடுக்குறீங்கன்னா அந்த கண்ணாடியை போட்டு அவங்க வெளிச்சமாக ஒரு விஷயத்தை பார்க்க பார்க்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து உங்களுக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்க ஆரம்பிச்சிரும். ஸோ எப்பயுமே ஒரு ப்ராடக்டை வாங்கி கொடுத்த ஒருத்தர் யூஸ் பண்ணுறாங்கன்னா உங்கள் கர்மா தீருது அப்படின்னு அர்த்தம். இது தாந்திரிக ரீதியான பரிகாரம். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி ரிஷபத்துக்கு வந்து தியாகம் செய்யும் பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னா மௌன விரதம் இருக்கிறது. ரிஷபலக்னக்காரங்களுக்கு கர்மா குறையணும்னா அடிக்கடி மௌன விரதம் இருங்க, ஃபாஸ்டிங் இருங்க, உணவு ரீதியாகவும் விரதம் இருங்க. ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக நான் ஒயிட் ரைஸ் சாப்பிட மாட்டேன், இன்றைக்கி ஃபுல்லாக வந்து நான் வந்து ஸ்வீட் சாப்பிட மாட்டேன், இப்படி அடிக்கடி உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்கிட்டு உணவு ரீதியான விரதம், மௌன விரதம் இருக்கிறது, இதெல்லாம் பண்ணுங்கள். இது குறிப்பாக ரிஷப லக்னத்தோட அதிபதி சுக்கிரனா வரனால வெள்ளிக்கிழமை நாளில் பண்ணுறது உங்களுக்கு ஒரு பெரிய தாக்கத்தையும் ஒரு நன்மையும் உண்டு பண்ணும். இப்படி வாழ்வியல் பரிகாரம், தாந்திரிக பரிகாரம் இந்த மாதிரிலாம் நிறையா பண்ணிக்கிட்டே போகலாம். ஸோ அதே மாதிரி 2ஆம் இடம் அப்படிங்கிறது தான் வருமானம் அப்படின்னு அர்த்தம். அது சுக்கிரனுடைய விழா வருது. உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வந்தாலும் அந்த பணத்தை கொண்டு போய் உங்கள் தங்கச்சி கையிலையோ அல்லது அக்கா கையிலையோ மனைவி கையிலையோ கொடுக்கணும். ஏன்னா 2ஆம் இடங்கிறது தான் வந்து கைன்னு சொல்கிறது. கைன்னா விரல். ஸோ அவங்க கையில் போய் பணம் வாங்குறாங்க பார்த்தீங்களா, அது 2ஆம் இடம் தான். ஸோ அப்போ அந்த இடத்த போய் நீங்கள் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வருமானம் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே வரும். ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் நிறையா பரிகாரங்களை ரொம்ப சிம்பிளிஃபைடாக வீட்டில் இருந்தே அழகாக பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறையா பரிகாரங்கள் இருக்குது. ஸோ இது சம்மந்தமாக நிறையா நம்ம பின்னாடி பேசிக்கிட்டே வருவோம்.
நன்றி குருஜி. இப்போ வந்து ரிஷபத்துக்கு வாழ்வியல் பரிகாரங்கள், தாந்திரிக பரிகாரங்கள், அதே மாதிரி தான தர்மங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் சொன்னீங்க. ஆலய வழிபாடு அப்படிங்கிறது ரிஷப லக்னக்காரங்கள் எந்த ஆலயத்துக்கு சென்றால் அவர்கள் வாழ்க்கை சிறப்படையும், அதற்கான ஆலயங்கள் எது குறிப்பிடவும்.
பொதுவாக ரிஷப லக்னத்தை எடுத்துக்கிட்டோம்னா நல்ல ஆதிபத்தியம் அப்படின்னு பார்க்கும்போது 2, 5 ஆதிபத்தியமாக வரக்கூடிய அமைப்பு புதனாக வரார். ஸோ அது வந்து அற்புதமான ஒரு ஆதிபத்தியம். அதே மாதிரி 4ஆம் இட ஆதிபத்தியம் சூரியன், அதுவும் வந்து ஒரு நல்ல ஆதிபத்தியம், எங்கேயுமே ஒரு கெடுதல் இல்லாத ஒரு ஆதிபத்தியமாக வருது. அப்போ மிதுனம் கன்னி அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியத்தை கொடுக்குறனால ஸோ இதுக்கு எந்த மாதிரியான கோயிலுக்கு போகலன்னா பொதுவாக பெருமாள் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு இருந்தாலே ஒரு மிகப்பெரிய ஆக்டிவேஷன் அப்படின்னு சொல்லலாம். அந்த பெருமாள் கோயிலில் கூட ஸ்ரீமுஷ்ணம் ஆக்டிவேட் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா இந்த ரிஷப லக்னத்துக்கு 5ஆம் இடமாக வரக்கூடியது வந்து கன்னி. கன்னி வந்து நிலத்தத்துவத்தை குறிக்கிறனால உங்களோட குலதெய்வ அனுகிரகம் டெவலப் ஆகணும், பூர்வ புண்ணியம் நல்லா டெவலப் ஆகணும்னா ஸ்ரீமுஷ்ணம் அப்படிங்கிறது நிலத்தத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு பெருமாள். ஏன்னா நிலத்தை அளந்த பெருமாள் தான் உலகளந்த பெருமாளாக அந்த ஸ்ரீமுஷ்ணத்தில் பெருமாள் காலை தூக்கிட்டு நிற்கிறார். ஸோ அங்கே போயிட்டு வரும்போது ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் வந்து அவங்களோட வாழ்க்கையில் நடக்கும். அதே மாதிரி சகல பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு பாவம் அப்படின்னா 11ஆம் பாவம். அப்போ ரிஷப லக்னத்துக்கு 11ஆம் பாவம் வந்து மீனமாக வருது. மீனம் அப்படிங்கிறது ராமேஸ்வரத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு. அப்போ ராமேஸ்வரத்தில் போயிட்டு அந்த தீர்த்தங்களில் குளிச்சுட்டு வர வர அது நீர் தத்துவமாக இருக்கிறனால ரிஷப லக்னக்காரங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வந்து நிச்சயமாக கிடைக்கும். இது வந்து ஒரு 2 எக்ஸாம்பிளாக நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி பல்வேறு விதமான ஸ்தலங்கள் வந்து ரிஷப லக்னக்காரங்களுக்கு இருக்குது. அதை அவங்க ஆக்டிவேட் பண்ணிகிட்டே இருந்தாங்கனாலே லைஃப்பில் அவங்களுக்கு உண்டான பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக தீர்வு கிடைக்கும்.
நன்றி குருஜி. அருமையாக எளிமையான ஆலயங்களை சொல்லியிருக்கீங்க. எல்லாருமே ஈஸியாக போயிட்டு வரக்கூடிய ஆலயங்கள் தான். அருமை குருஜி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லக்ன அடிப்படையில் வகுப்புகள் போட்டுட்ருக்கீங்க. கடந்த வருட முடிவில் நிறையா வகுப்புகள் எடுத்தீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் மேஷ லக்னம் எடுத்தீங்க. அடுத்தது ரிஷப லக்னத்துக்கான வகுப்புகள் இருக்கா? அந்த வகுப்பில் வரக்கூடிய பாடத்திட்டங்கள் என்னென்ன தெரிஞ்சுக்கலாம் ரிஷப லக்னக்காரங்கள் அப்படிங்கிற விஷயம், அந்த வகுப்பின் கட்டணம், வகுப்பு நடைபெறும் நாட்கள், இந்த மாதிரி விஷயங்களை பகிர்ந்துக்கிறது. நன்றி.
நிச்சயமாக இந்த வகுப்பு பார்த்திங்கன்னா இந்த ஜனவரி மாதம் என்ன பிளான் பண்ணியிருக்கோன்னா, 2025 வருஷத்தில் 12 மாதத்துக்கும் 12 லக்னத்தை பற்றி ஒரு முழுமையான ஒரு பரிகார வகுப்பு கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அந்த வகையில் ஜனவரி மாதம் மேஷ லக்னத்தை பற்றி, மேஷ ராசியும் மேஷ லக்னக்காரங்களை பற்றிய வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெறுவதற்கான பரிகாரங்கள் வகுப்பு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும். இப்போ பிப்ரவரி மாதம் என்ன பண்ண போகிறோம்னா, ரிஷப லக்னக்காரங்கள் அல்லது ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெறுவதற்கான பரிகாரங்கள் அப்படிங்கிற தலைப்பில் வகுப்பு எடுக்க போகிறோம். இந்த வகுப்பு வந்து முழுக்க முழுக்க பரிகாரம் சார்ந்த வகுப்பாக இருக்கும். ஜோதிடம் தெரியாதவர்கள் கூட இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டு உங்களுக்கான நூற்றுக்கணக்கான பரிகாரங்களை இந்த வகுப்பில் நீங்கள் கற்றுக்க முடியும். இதில் வந்து ஆன்மீக பரிகாரம், தியாகம் செய்யும் பரிகாரம், தாந்திரிக பரிகாரம், ரிவர்ஸ் பரிகாரம், வாழ்வியல் பரிகாரம், அதுக்கப்புறமே வந்து கர்ம பரிகாரம், இந்த மாதிரி எல்லா வகையான பரிகாரங்களும் இதில் நான் கற்றுக் கொடுக்க போகிறேன். அதே மாதிரி அந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன தசாபுக்தி எவ்வளோ நன்மைகளை செய்யும், கெடுதல் செய்யும், அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி பரிகாரம், அதே மாதிரி கோச்சாரம், ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கோச்சார கிரகங்களோட இயக்கம் எந்த மாதிரி நன்மை தீமைகளை கொடுக்கும், அதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணுறது, இந்த பரிகாரங்களை வந்து எந்த திதியில் பண்ணணும், எந்த யோகத்தில் பண்ணணும், எந்த கரணத்தில் பண்ணணும், எந்த நட்சத்திரம் எந்த கிழமையில் பண்ணணும், இந்த மாதிரியான ஒரு துல்லியமான விஷயங்களை பல்வேறு தகவல்கள் அடங்கிய ஒரு வகுப்பாக இதில் கொடுக்க போகிறேன். அதில் இதுவரைக்கும் கொடுக்காத வகுப்பில் கொடுக்காத பிடிஎஃப்ஸும் இந்த வகுப்பில் ஒரு புது பிடிஎஃப்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம். அதுவும் உங்களுக்கு வகுப்பில் கொடுக்க போகிறேன். இது ஒரு நல்ல அற்புதமான வகுப்பாக இருக்கும். ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க, ரிஷபராசியில் பிறந்தவங்க யாராவது இருக்கீங்கன்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த வகுப்பில் தாராளமாக கலந்துக்கலாம். உங்கள் ஃபேமிலியில் யாராவது ரிஷப லக்னம் ரிஷபராசி இருக்குது அல்லது ஜோதிடர்களாக இருக்கீங்கனாலும் இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு அழகாக இந்த வகுப்பு முடிஞ்சதுக்கப்புறம் 5 5 பரிகாரம் கொடுத்தீங்கன்னா கூட கோல்டன் பரிகாரமாக இருக்கும். அது அப்படியே அவங்க வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். ஸோ இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக்கலாம். விருப்பம் இருக்கிறவர்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணலாம். இதில் கலந்துக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள், பழைய மாணவர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ், மூத்த குடிமக்களுக்கு கட்டண சலுகையும் உண்டு. அதனால் இது ஒரு அட்வான்டேஜாக இந்த வகுப்பு உங்களுக்கு சிறப்பான ஒரு வகுப்பாக இருக்கும். அனைவரும் பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
நன்றி குருஜி. அருமையான விளக்கங்கள். வகுப்பு பற்றி சில விஷயங்கள் நல்லா சொன்னீங்க. நிறைய புதிய விஷயங்கள் வந்து மாற்றமாக கொண்டு வந்திருக்கீங்கன்னு சொன்னீங்க. இதில் பெரிய ஒரு புண்ணியமான விஷயம் என்ன அப்படின்னா, ரிஷபம் என்பது காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாம் வீடு, தனம், குடும்ப, வாக்கு ஸ்தானம் அப்படிங்கிறது. ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க ரிஷப ராசியில் பிறந்தவங்க மட்டும் கிடையாது. எந்த லக்னமாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும், இல்லை ஜோதிடம் தெரியாது எனக்கு ஜாதகமே இல்லைன்னு சொல்லவங்க கூட இந்த ரிஷப லக்னத்தின் ரகசியங்களை தெரிந்து கொள்ளும் போது அவங்களுக்கு குடும்ப ஒற்றுமை, வாக்கு பலிதம் அப்படிங்கிற விஷயம், வாக்குஸ்தானம் வலுப்பெறுதல், கல்வி அப்படிங்கிற விஷயம், நேத்திரம்னு சொல்லக்கூடிய பார்வை ஸ்தானம் அதுதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிஷபம் என்பது சுக்கிரனுடைய வீடு. அப்போ சுக்கிரனுடைய அனுகிரகம், சுக்கிரனோட பலம் கிடைக்கிறது, பொருளாதார உயர்வுங்கிறது இந்த ரிஷப லக்னத்தின் ரகசியங்களை தெரிந்து கொண்டாவே மிகப்பெரிய அற்புதமாக நமக்கு கிடைக்கும். அப்போது எல்லோருமே வந்து இந்த ரிஷப லக்னத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக எல்லாருமே பங்கு பெற்று பயன்பெறுங்கள். எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெறணும், பொருளாதார உயர்வு பெறணும், எல்லாரும் வாக்கு சித்தி ஆகணும், குடும்ப ஒற்றுமை வேணும். எனவே அனைவரும் இந்த ரிஷப லக்ன வகுப்பில் கலந்து கொண்டு அனைவரும் பயன்பெற வேண்டும். கீழுள்ள நம்பரை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். கிடைத்தற்கரிய ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்திக்கணும். எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன், வாழ்க பணமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நன்றி குருஜி.
நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.